இன்றைக்கி அம்மா வீட்டில் இருக்கேன் நான். சாமியோட டயட் தக்காளி சாம்பாரை தான் பார்க்க போகிறோம். அருமையாக செய்வாருங்க. இதில் தேங்காயெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், அப்பா சாப்பிட உட்காந்துருக்காங்க. தோசையில் ஊற்றுறாரு. இந்த சாம்பார் வந்து வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து தேங்காவே கிடையாது. இப்போ நம்ம அந்த சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஒரு 5 தக்காளி, 3 பல்லாரி, 4 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு நல்லா வதக்குவார் பார்த்துக்கோங்க. வதக்கிட்டு அதில் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறாரு. உப்பு போட்டுட்டு முதல்ல நல்லா வதக்கி விட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் உப்பெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றுவார். கொஞ்சோண்டு ஏன் தண்ணி ஊற்றுறாருன்னா, நாம் இதை வந்து குக்கரில் போட போகிறோம். குக்கரில் போட்டால் தான் இது நல்லா மசிஞ்சு வெந்துட்டு அதை நம்ம திரும்ப வந்து மத்து வச்சு கடையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டார் இல்லையா? இப்போ இந்த இருப்பு சட்டியில் உள்ளதை குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு குக்கரை மூடிட்டு விசில் போடுவார். விசில் போட்டுட்டு இதை ஒரு விசில் அடிக்கும்ல, ஒரு விசில் அடித்ததுக்கப்புறம் ஒரு சிம்மில் வச்சிடுறாரு ஒரு 3 மினிட்ஸ். அப்புறம் எடுத்துட்டார். எடுத்து அந்த தண்ணியை பூரா ஒரு சட்டியில் இருத்துக்கிட்டார். இருத்துட்டு அதுக்கப்புறம் மத்தை எடுத்துக்கிட்டார். மத்தை எடுத்துட்டு சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே ஒரு பை வச்சிட்டார். பை வச்சுட்டு அதை கட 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 கடன்னு நல்லா கடைஞ்சிட்டார். கடைஞ்ச உடனே அது எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக சாம்பார் மாதிரி ஒரு டெண்டன்சியில் அருமையாக ஒரு டெக்ஸ்சரில் வந்துருச்சு. அதுக்கு பிறகு இருப்பு சட்டியை வச்சார். கொஞ்சோண்டி நல்லெண்ணெய் ஊற்றினார். அதுக்கு பிறகு அதில் வந்து கடுகு உளுந்தம்பருப்பை போட்டார். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டார். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா டெக்ஸ்சரு. கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு அது நல்லா வெடித்து வந்த உடனே அதை எடுத்து இந்த தக்காளி சாம்பாரில் ஊற்றி நல்லா கிண்டிட்டார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதில் கொஞ்சம் காயம் போட்டுட்டார். இதில் ஒன்றும் கிடையாது. தக்காளி, வெங்காயம், மிளகா, அதுக்கு பிறகு சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தான். இது வந்து வயசானவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன அளவு வந்து சுள்ளுன்னு தோசை கிட்டிக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அரை ஸ்பூன் சாம்பார் பொடியும் பச்சை மிளகா ஒரு 3 அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் வச்சு கூட அதில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்களேன், தோசையில் அது ஊற்றும் போதே வந்து எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். ஒரு தோசை ஊற்றிருக்காரு அப்பா, இலையில போட்டு சாப்பிட்றாங்க. அந்த இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. வயசானவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சுள்ளுன்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். அதற்கு பிறகு உங்களுக்கு தேங்காவும் கிடையாது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.